திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 400, அதிகாரம் கல்வி. வெளிநாட்டில் சென்று படிக்காத, நம் நாட்டிலேயே படித்த ஒருவரை மேலை நாடுகள் பலவும் எங்கள் நாட்டுக்கு வாருங்கள், எங்கள் மாணவர்களுக்கு சொல்லித்தாருங்கள் என்று 20ஆம் நூற்றாண்டில் கவர்ந்து இழுத்தன. இந்திய மோகத்தினை அன்று அந்நிய மண்ணில் ஊன்ற காரணமாக இருந்தவர் தத்துவ மேதை சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள். 1888ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் நாள் திருத்தணி அருகே உள்ள சர்வபள்ளி என்ற கிராமத்தில் பிறந்தவர். தன் வாழ்நாள் முழுவதும் தனது ஊரின் பெயரை உலகுக்கு தெரியப்படுத்தும் வண்ணம் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் என்றே அறிமுகமானார். தத்துவத்தில் முதுகலை பட்டம் பெற்று சென்னை மாநிலக் கல்லூரியில் உதவி விரிவுரையாளராக தன்னுடைய ஆசிரியர் பணியை தொடங்கினார். மேலை நாடுகளுக்கு செல்லாமல் இந்தியாவிலேயே அனைத்து சித்தாந்தங்களையும் படித்து ஒரு தத்துவ மேதையாக உலகிற்கு தன்னை வெளிப்படுத்தினார். ராதாகிருஷ்ணனின் புலமை, தத்துவ ஞானம் மற்றும் சொல்லாற்றலை கண்டு மகாத்மா காந்தி அவர்களே வியந்தார். மகாபாரதத்தில் அர்ஜுனன் கண்ணனிடம் பல கேள்விகள் கேட்டு தனது ஞானத்தை விருத்தி செய்து கொண்டது போல மகாத்மா காந்தியடிகள் ராதாகிருஷ்ணரை பார்த்து, அன்புடையீர், நீங்கள் எனக்கு கண்ணன் மாதிரி, நான் உங்களிடம் அர்ஜுனனாக பாடம் கேட்க விரும்புகிறேன் என்று கூறினார். ராதாகிருஷ்ணன் அவர்களை தேடி பதவிகள் அணிவகுத்து வந்தன. ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் பேராசிரியர் பதவியை தந்தது. இங்கிலாந்திலும் கல்கத்தாவிலும் பேராசிரியராகவும் ஆந்திராவில் துணைவேந்தராகவும் ஒரே சமயத்தில் பணியாற்றி நமது நாட்டுக்கு பெருமை சேர்த்தவர். பிரிட்டிஷ் அகாடமி ஃபெல்லோஷிப் என்ற விருது அளித்து கௌரவித்தது. அவருடைய சேவையை பாராட்டி 133 கௌரவ டாக்டர் பட்டங்கள் கிடைத்துள்ளன. 1952 இந்திய குடியரசினுடைய துணைத் தலைவராகவும் பின் 1962 இந்தியாவின் குடியரசுத் தலைவராகவும் பதவி வகித்தவர். தன்னுடைய வாழ்வில் எத்தனையோ பதவிகளை வகித்திருந்தாலும் ஆசிரியர் பணியை புனிதமாக கருதி பிற ஆசிரியர்களுக்கு முன்மாதிரியாக விளங்கியதால் டாக்டர் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்த நாளான செப்டம்பர் 5ஆம் நாளை இந்தியாவில் 1962 முதல் ஆசிரியர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறோம். ஒருவனுக்கு அழிவில்லாத சிறந்த செல்வமாவது கல்வியே.
மற்றைய செல்வங்களெல்லாம் செல்வங்களாகாது என்பதை கேடில் விழுச்செல்வம் கல்வி, ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். கற்க மறுத்தால் தோல்வி, கேடில்லாத செல்வம் கல்வி.